இயக்குனர் நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் குரல். இந்த கதை உங்கள் குறும்படத்திற்காக இலவசமாக காப்புரிமை பெறலாம். Year two thousand fifty seven, Chennai. மனிதர்கள் அஹ், நினைவுகளை சேமிக்கும் புதிய தொழில்நுட்பம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. செயற்கை ஞாபகம். ஒரு இயந்திரம் கடந்த நினைவுகளை மீட்டெடுக்கிறது. ஆனால் எல்லா நினைவுகளும் மீண்டும் வரவேண்டியவை இல்லை. டாக்டர் ஆவிநாஷ், மனநல நிபுணர். ஒரு தாய் தனது இறந்த மகள் ஸரிதாவின் நினைவுகளை மீட்டெடுக்க வேண்டுமென கேட்டுக்கொள்கிறாள். அவளோடு பேசின மாதிரி பண்ண முடியுமா டாக்டர்? ஆவிநாஷ் இயந்திரத்தை செயல்படுத்துகிறார். நினைவுகள் வரத் தொடங்கும் போது ஸரிதாவின் கடைசி நாள். ஒரு அறை, இருளும் ஒலியும். அம்மா, யாரும் என்னை காப்பாற்றலை. ஏன் அவளது இறப்பு பதிவாகவில்லை? அந்த தாயே அவளைக் கொன்றவள். அவளது நினைவுகளைக் கொண்டு பிசாசை உருவாக்க முயற்சி செய்கிறாள். ஏஐ டெக் ஐ பாவித்து ஒரு சாபநிலை உருவாக்கியுள்ளார். இந்த நினைவுகள் உயிர் அல்ல, ஒரு ஆத்மா. ஆவிநாஷ் நினைவுகளை அழிக்க முயற்சிக்கிறார். ஆனால் அவற்றை அழிக்கும் முன், மீண்டும் பிறந்தேனே டாக்டர். முகத்தை கண்ணாடியில் பார்க்கிறார். அது சரிதா. ஸ்கிரீன் டெக்ஸ்ட். நீ நினைக்கிற நினைவு நிஜமா? Cut to black. Two thousand fifty செவனாம் ஆண்டு. நினைவுகள் வேறு யுகத்திற்கு அழைத்துச் செல்லும். ஆனால் ஒரு தாயின் வேண்டுகோள் ஒரு பிசாசின் நிழலை கிளப்புகிறது. இந்த கதை உங்கள் நரம்புகளை குலுக்கும். இது போன்ற உணர்வுமிக்க ஹாரர் கதைகளுக்கு கதைக்களம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.